ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு பார்த்துக்கலாம். இந்த விநாயகர் கோலம் நான் தாங்க போட்டேன். காலையில் எழுந்தோடனே பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். விநாயகர் அலங்காரம் பண்ணதெல்லாம் என் ஹஸ்பண்ட் தான் அலங்காரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் தேவையான ஸ்வீட்டு பலகாரம்லாம் நான் வீட்டிலே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நான் பால் பாயாசம் செஞ்சிட்ட அப்புறம் சக்கரை பொங்கல் செஞ்சேன். அதுக்கப்புறம் மூக்கடலை நைட்டு ஊற வைக்க மறந்துட்டாங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம ஹாட் வாட்டரில் நல்லா தண்ணி கொதிக்கும் போது மூக்கடலையை போட்டு நம்ம வந்து ஹாட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் போட்டு மூடி வச்சு ஒரு டூ ஹவர்ஸு ஊறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டோன்னா நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மாவும் நான் வந்து பச்சரிசி இடியாப்பம் மாவை வந்து நான் சுடு தண்ணியில் நல்லா பிசைஞ்சி அது கூட நெய்யும் உப்பும் போட்டு பிசைஞ்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பூர்ணம் செஞ்சு கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டேன். கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருந்தது. கொழுக்கட்டை வேகிற டைம் பார்த்திங்கன்னா ஏழு நிமிஷம்தான், அதுக்குள்ளேயே நல்லா வெந்துடும். பூர்ணமும் நல்லா இனிப்பாக ஸ்வீட்டாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி எனக்கு நல்லபடியாக போச்சுங்க. நல்லபடியாக விநாயகரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோவில் பார்க்க.